அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கும் உலக தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, நமது சேனலான ஜி மருத்துவம் என்ற சேனலை புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் அன்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைபர் செய்ய மறக்காதீர்கள். அதே போல் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய மூலிகை என்ன ஒரு அற்புதமான மூலிகைன்னு பார்ப்போம். பாப்பா, இதெல்லாம் தெரியாமடா நாட்டில் இருக்கிறான். வேர்கடலை செடிடா.
அது வேர்க்கடலை செடியா? நல்லா பா
சரி, மல்லாட்டை செடி.
நல்லா பா சொல்லு.
சரி, கடலை செடி.
நல்லா பா சொல்லு.
நிலக்கடலை செடி.
நல்லா பா சொல்லு.
டேய் போடா.
மாமா, நீ வேற வறுத்த வேர்க்கடலை செடி மாமா இது.
வறுத்த வேர்க்கடலை செடி.
ஆமா.
வறுத்த எப்படா வேர்க்கடலை செடி வரும்?
அதான் வறுத்த வேர்க்கடலை.
டேய்,
நீ வேர்க்கடலை அத்தனை வாட்டி தான் சொன்ன. நான் வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை கடையில் போய் கேட்கறேன், வறுத்த வேர்க்கடலை கேட்கறேன்ல.
இல்லடா, இது ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. வந்து நான் வேலையை பாரு, வீடியோல டைம் பாஸ் பண்ண முடியாது, நிறைய வீடியோ போட வேண்டியது இருக்கு.
வந்துட்டேன்.
ஆ, வந்த வேலையை மட்டும் சொல்லு.
இது குண்டுமணி தழை எதுக்கு மாமா இது?
இது குண்டுமணி தழை இல்லடா.
ஆ,
என்னடா டேய், கீழா நெல்லியை போய் குண்டுமணி தழைன்ற.
குண்டுமணி தழை மாமா கிளியா சொன்னாங்க, அதுதான் கிளி போறேன்.
போடா டேய் போடா, ஏன்டா என்ன வேற பைத்தியக்காரன் ஆக்கி விட்றாத.
புரியுது.
இதான்டா கீழா நெல்லி.
கீழே நெல்லியா இது?
இதே மாதிரி இன்னொன்று இருக்குது பாரு, இப்படி வளரும்.
ஆ.
இது கீழே அந்த காய் வரும், அது கீழ்வாய் நெல்லி, இது கீழா நெல்லி.
ம் ம்
எது எதுக்கு பயன்படும்?
இதுவா?
ம்,
இது எதுக்கும் பயன்படாது. இது என்னத்துக்கு? இது ஏதோ சொல்லுவாங்க, மஞ்சள் காமாலை சொல்லிக்கிறாங்க.
அதே தான் மஞ்சள் காமாலைக்கு ஒரு அற்புதமான மருந்து.
ம்.
அதே மாதிரி சர்க்கரை நோய்க்கு அற்புதமான மருந்து.
ம்.
இதை தனியாக சாப்பிடாம இது கூட ஒரு நாலஞ்சு பொருளை சேர்த்து சாப்பிட்டா உடனடியாக மஞ்சள் காமாலையும் சரியாகும், சுகரும் சரியாகும்.
ம். அந்த பொருள் என்ன பொருள்?
ஆ, அது அப்படி கேளு.
ம்.
இது கூட வந்து துளசி அல்லது கருந்துளசி, வேப்பிலை, குப்பைமேனி, நாலுத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கின்னு காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சு சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு வேளை சாப்பிட்டுன்னு வந்தாங்கன்னா, ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு தண்ணி குடிச்சுன்னு வந்தாங்கன்னா எப்படிப்பட்ட சுகரும் கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
ம். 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 ம்.
மஞ்சள் காமாலை சுத்தமாக அறவே இருக்கவே இருக்காது.
ம்.
அதே சமயத்தில் ரெண்டு பேருமே பத்தியம் இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. பத்தியம்னா என்ன, பெருசாலாம் உங்களுக்கு ஒன்றும் பத்தியம் கிடையாது.
ம்.
தேவையில்லாத இந்த கருவாடு கத்திரிக்காய் இதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு
ம்.
எந்தெந்த நேரத்தில் உப்புக்கு பதில் உப்பை வறுத்துட்டு போடலாம், கல் உப்பு எடுத்து உப்பை வறுத்துட்டு யூஸ் பண்ணலாம்.
ம்.
புளிப்புக்கு பதில் தக்காளி யூஸ் பண்ணலாம்.
ம்.
இப்படிலாம் பயன்படுத்தினா அற்புதமான ஒரு மருந்து.
ம். ம்.
இது இந்த கீழ நெல்லி இருக்கிறதுலே ஒரு நல்ல மூலிகை.
ம்.
இதை பற்றி இன்னும் நிறைய வீடியோக்கள் போட வேண்டியது. நம்ம சிம்பிளாக சொல்கிறோம், ஏன்னா ஒரு வீடியோ நிறைய நேரம் போச்சுன்னா வேலை ஆகாது.
ம்.
ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வீடியோ முடிக்கணும்.
ம்.
அடுத்தடுத்து இந்த கீழ நெல்லியை பற்றி சுவாரஸ்யமான நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
இதை வ வசிய மூலிகையாக பயன்படுத்தலாம்.
ம்.
மாந்திரிகத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்
பல விஷயங்கள் பல பேர்கள் இதுக்கு இருக்குது.
ம்
இருந்தாலும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போட்டே இருப்போம்.
எட்டி கசுப்பு பா.
எட் எட்டி காசு இப்போ எட்டி காசு சாப்பிட்டுன்னா செத்து போயிடும். இது சாப்பிட்டா சாப்பிட மாட்டா, சாக மாட்டா.
ம் ம்
அதனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லி கிட்ட எடுத்து போய் காட்டு.
வணக்கம். வேப்பிலை த பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
டேய் அடிக்க போகிறாங்கடா, அது வேப்பிலை இல்லை கீழே நெல்லி சொல்லி அவங்களுக்கு தெரியும்.
வேப்பிலை இல்லை, கியா நெல்லி.